இவரை எதிர்த்துட்டா திமுக கைக்கூலி, திமுக பி டீம், திமுக காசு கொடுக்குது. இந்த அயோக்கிய பயல்களை எவனாவது உண்மையிலே நேரம் இருந்தா இவன் எவன்ட்டாவது பேசி எனக்கு காசு வாங்கி கொடு. அதுல அலுவலகத்துல ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வாணி பிக்காளி ஏண்டா என்ன எதிர்க்கிற நீங்க எல்லாம் எவன்டா பெட்டி வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறிய? டேய், எவன்டா காசு வாங்கிட்டு பேசிட்டு இருக்க பைத்தியக்காரப்பல? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற. நான் கேள்வி எழுப்புற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகளில் நியாயம் இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு, அதை மட்டும் சொல்லு. செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க வை இங்க வந்து போட்டுன்னு சொல்வியா? என்னது இது? என்னது இது? பண்ணையாரு கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுலதான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டுலதான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையே தாண்டிய நாட்டாமையா இருக்கு இது. என்ன பண்ண சொல்ற? இப்ப இங்க வா, இங்க வாடா, தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா. பாரு, கருணையா.